அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது, அதிலும் கூன் செவிடு நீங்கி பிறப்பது அரிது. மனுஷராகவும் பிறந்துட்டோம், கூன் செவிடு இல்லாமலும் பிறந்துட்டோம். ஆனாலும் வாழ்க்கை இன்பமாவா இருக்கு? 100ல ஒருத்தன் சந்தோஷமா இருக்கான், மீதி 99 பேரும் அழுதுகிட்டு தான் இருக்கான். அவ்வளவு துன்பம் இருக்குங்க உலகத்துல. மனுஷன் கடவுளை நோக்கி கதறான், நீ ஏன் என்ன மனுஷனா படைச்சேன்னு. கடவுளும் கொஞ்சம் மனுஷர்கிட்ட மனம் விட்டு பேசுறாரு. மனுஷருக்கு வரக்கூடிய வியாதி 4500 வியாதி இருக்கு. இந்த நிமிஷம் இருக்கிறவங்க அடுத்த நிமிஷம் இருக்கிறது நிச்சயம் இல்லை. நான் உலகத்துல இவ்வளவு ஆபத்து வச்சிருந்தோம், இவ்வளவு நோய உலகத்துல வச்சிருந்துமே உங்களுக்கு வாழ்க்கையை குறிச்ச பயமே இல்லையே அப்படின்னு சொன்னாரு. உங்க வாழ்க்கையில நீதி நியாயம் பரிசுத்தம் இருக்கான்னு கேட்டாரு. மனுஷன் தனிமையா இருக்கிறது நல்லது இல்லைன்னு சொல்லி அவனுக்கு ஒரு மனைவியை கொடுத்து அந்த மனைவிக்குள்ள ஒரு இன்பத்தையும் வச்சாரு. ஆனா இவனுக்கு அது போதாதான், சின்ன வீடு வேற வச்சுக்கிட்டான். ஆம்பளை மட்டுமா அப்படி, பொம்பளையும் அப்படிதான் இருக்கா. ராஜகுமார மாதிரி ஒரு புருஷன் இருந்தாலும் ஒரு வீணா போனவன ஒரு சைடுல வச்சுக்கிட்டுதான். அப்புறம் பார்த்தா மாத்தி மாத்தி வெட்டிக்கிட்டு சாவுதுங்க. மனுஷனுக்கு 4500 வியாதி வச்சுமே இப்படி இருக்கே, அடுத்த நிமிஷம் இருக்குது நிச்சயம் இல்லாம இருந்துமே இப்படி இருக்கே, மனுஷனுக்கு வியாதியே இல்லைன்னு வைங்க, ஒருத்தனுக்கும் சாவே கிடையாதுன்னு கடவுள் வச்சாருன்னு வைங்க, மனுஷன் ஆடுற ஆட்டம் தாங்க முடியுமாங்க? மனுஷரை எச்சரிக்கை பண்ணதுக்கு தான் 4500 வியாதியும் வச்சாரு, சாவையும் வச்சாரு. உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமாங்க? மனுஷனை கடவுள் படைக்கும் போது 4500 வியாதியும் வைக்கல, சாவியும் வைக்கல. மனுஷன் புத்திய பார்த்துதான் வியாதியும் வச்சாரு, சாவியும் வச்சாரு. கடவுளை குறை சொன்ன மனுஷன் வாயை பொத்திட்டு போயிட்டான்.